ஆரூர்தாஸ் அண்ணா அவர்களுக்கு எம் கே மணி அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள். அவர்களுக்கு நான் முன்னதே சொன்னது போல இருநூறு படங்களுக்கு மேல அற்புதமாக வசனம் தந்து கவியரசரோடு பல காலம் இணைந்து பழகி எம் எஸ் வி அண்ணாவுக்கு நெருங்கிய நண்பராகவும் மிகச்சிறந்த கலைவாணராகவும் விளங்குகிற ஆரூர்தாஸ் அண்ணா அவர்களுக்கு இந்த ஆண்டு கண்ணதாசன் விருதை நாங்கள் பணிவோடு சமர்ப்பிக்கிறோம். மெல்லிசை மன்னர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் என்னுடைய மு சிவாஜிக்கு நான் எழுதிய முதல் படமான பாசமலருக்கு எடு முதல் இரண்டு பாடல்கள் மலர்ந்து மலராத பாதி மலர் போல, மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள், இரண்டு பாடல்களை நான் வசனம் எழுதுவதற்கு முன்பே ஒலிப்பதிவு செய்து அந்த இன்ஸ்பிரேஷனால், அந்த உந்துதல் விசையின் காரணமாக நான் உருவாக்கிய வசனங்களுக்கு காரணகர்த்தாவான என் அருமை அண்ணன் என்றும் என் நெஞ்சத்தில் நிலைத்திருக்கும் எம் எஸ் விஸ்வநாதன் அண்ணா அவர்களே, அடுத்தபடியாக என்னுடைய என்னை விட மூத்தவர் கம் சாருகாசன் அண்ணா அவர்களே, அதற்கு அடுத்தபடியாக என்னுடைய அருமை நண்பர் இயக்குனர் ஆர் சி சக்தி அவர்களே, நகைச்சுவை நடிகர் சார்லி அவர்களே, மூத்த புதல்வர் மறைந்தும் மறையாத என் மனதில் என்றைக்கும் நிலைத்திருக்கிற கவிஞர் கண்ணதாசனின் மூத்த மகனான திருமகனார் கண்மணி சுப்பு அவர்களே, மகள் திருமகள் மீனாட்சி தி தேன்மொழி அவர்களே, அரங்கத்தில் அமை அமர்ந்திருக்கும் அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பொன்னாள். அது எப்படி வந்து அமைந்திருக்கிறது என்றால், நேற்று தான் பாசமலர், இதற்கு முந்தின சனி சனி நாலு நான்கைந்து மாதங்களாக பல பேர் படித்திருப்பீர்கள். தினத்தந்தியில், தினத்தந்தி நாளிதழில் சினிமாவின் மறுபக்கம் என்ற தலைப்பில் சனிக்கிழமை பிரதி சனிக்கிழமை தோறும் நான் எழுதி வருகிறேன்.
போன சனிக்கிழமை பாசமலர் படப்பிடிப்பை பற்றி எழுதினேன். அதற்கு முந்தின சனிக்கிழமை பாசமலருக்கு எப்படி அந்த வசனங்கள் உருவாகியது என்று எழுதினேன். நேற்று க உச்சகட்ட காட்சி எப்படி படமாக்கப்பட்டது என்பதை எழுதியிருக்கிறேன். அதற்கு அடுத்த நாளாகிய இன்றைக்கு வந்து இந்த மேடையிலிருந்து அவருடைய க யார் விருது விருது என்பது யார் யாருடைய கரங்களிலிருந்து பெறுவது என்பதை பொறுத்து இருக்கிறது. எந்த இடத்திலிருந்து எந்த இடத்திலிருந்து யார் வழங்குகிற, யாருக்கு உரிய, யார் வழங்குகின்ற ஏற்பாடு செய்த விருதை யார் யாருக்கு தருகிறார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது கண்ணதாசனுக்கு கண்ணதாசன் பெயரிலான அறக்கட்டளையின் சார்பான இந்த அரிய விருது அவருடைய இரண்டரை கலந்து இரண்டரை கலந்து கண்ணதாசன் இல்லாமல் விஸ்வநாதன் இல்லை, விஸ்வநாதன் இல்லாமல் கண்ணதாசன் இல்லை. இருவரும் அப்படி ஒருவருக்கொருவர் பூர்வ பூர்வ ஜென்ம பந்தத்தின் பூர்வ ஜென்ம பந்தத்தின் காரணமாக இணைந்து செய் இணைந்து இணைந்து அப்படி இரண்டரை கலந்து அதிலிருந்து உற்பத்தியாகி ஓடி வந்த கங்கையும் காவிரியும் அவன புண்ணிய நதிகள் போல ஓடி வந்த பாடல்கள், அப்படிப்பட்ட பாடல்களுக்கு உரியவர். அதனால் அவருடைய கரங்களிலிருந்து இந்த கண்ணதாசன் அறக்கட்டளையின் சார்பாக இந்த விருதை பெறுவதில் எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. எவ்வளோ எம்ஜிஆர் விருது வாங்கியிருக்கிறேன், சிவாஜி விருது வாங்கியிருக்கிறேன், நிறைய வந்து கலைவித்தகர் விருது, அண்ணா பெயரிலான கலைவித்தகர் விருது, கலைமாமணி விருது, கண்ணதாசன் பெயரிலான ஒரு விருது எனக்கு இதுவரையில் கிடைக்கவில்லை. அதை தவிர மற்ற விருதுகள், மற்ற அத்தனை ஆயிரம் படங்களுக்கு சகோதரியார் சொன்னார் இரநூறு படங்கள் இல்லை. ஏறத்த இந்தியாவிலே அதிகமான படங்களுக்கு தமிழாக்க படங்கள் உட்பட ஆயிரம் படங்களுக்கு வசனம் எழுதியிருக்கிறேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு மட்டும் இருபத்தெட்டு படங்கள். பாச பாசமலரிலிருந்து அன்புள்ள பாசமலர், படித்தால் மட்டும் போதுமா, பார்த்தால் பசி தீரும், பார்மகளே பார், புதிய பறவை, தெய்வ மகன், அத்தனை படங்களும் நான் எழுதியவை. அத்தனை படங்களுக்கும் இசையமைத்தவர் என்னுடைய அருமை அருமை அண்ணன். அதே போல ஒரே சமயத்தில் எம்ஜிஆருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று, இன்றைக்கு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, ஐம்பத்தி ஒன்று ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மேடையிலிருந்து நான் இதை சொல்கிறேன். ஒரே நேரத்தில் ப இருபத்தி ஏழு, இன்னும் நான்கு நாட்கள் கழித்து இருபத்தேழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று என்னுடைய திருமண ஏழாவது திருமண நாளும் அதுவுமாக பாசமலர் படம் வெளிவந்தது. என்னுடைய துணைவியார் இங்கு வந்திருக்கிறார். பாசமலர் சமயத்தில் முதல் முதலாக என் இரண்டு பெண்களுக்கு அடுத்து எனக்கு பிறந்த என்னுடைய மகன் ரவிச்சந்தர் இங்கு வந்திருக்கிறார். பாசமலருக்கும் என்னுடைய மகன் ரவிச்சந்தருக்கும் ஒரே வயது. ஏனென்றால் அவன் பிறந்த அன்றுதான் பாசமலர் படத்தை தினத்தந்தியில் முழு பக்க விளம்பரம் வந்திருந்து கொண்டு போய் என் மனைவியிடம் காட்டினேன், பார்த்து மகிழ்ந்தார்.
வசனம் ஆரூர் தாஸ் கொட்டை எழுத்தில் இருந்தது, இசை எம் எஸ் விஸ்வநாதன், பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன். அதே ஆண்டில் தீபாவளிக்கு எம்ஜிஆருக்கு நான் எழுதிய முதல் படம் தாய் சொல்லி தட்டாதே, தேவர் ஃபிலிம்ஸ் தாய் சொல்லி தட்டாதே. ஒரே ஆண்டில் இருவருக்கும் முதல் முதலாக எழுதிய படங்கள் வெளி முதலில் பாசமலரும், அதை அடுத்து தாய் சொல்லி தட்டாதே. அதே சமயத்தில் இருவருக்குமாக ஒரே நேரத்தில் அடுத்தடுத்து அடுத்தடுத்த ஆண்டுகள் தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன், குடும்பத் தலைவன், நீதிக்கு பின் பாசம், தனிப்பிறவி, தாய்க்கு தலைமகன், வரிசையாக பெற்றால் தான் பிள்ளையா, அண்ணன் அண்ணன் இசையமைத்தது பெற்றால் தான் பிள்ளையா, அன்பேவா, மறக்க முடியாத படம், நீங்கள் மற மறக்கவே முடியாத ஒரு படம் அன்பேவா. அப்படிப்பட்ட ஒரு காதல் காவியம். அண் அண்ணன் இசையமைப்பு, என்னுடைய என்னுடைய வசனம். அதே போல் புதிய பறவை, சிவாஜியினுடைய புதிய பறவை நீங்கள் மறக்க முடியுமா? ஒரு புதிய சிவாஜிக்கு ஒரு புதிய பறவையும் எம்ஜிஆருக்கு ஒரு அன்பேவாவும் என் நான் வசனம் எழுத அண்ணன் அதற்கு இசையமைக்கும்படியான ஒரு பாக்கியம் கிடைத்தது, மறக்க முடியாது. ஒரே நாளில் இரண்டு படங்களையும் நான் தொலைக்காட்சியில் பார்த்தேன், நானும் என் துணைவியாரும். காலையில் புதிய பறவை பார்த்தேன், மாலையில் அது ஒரு சேனல், ஏதோ ஒரு சேனல், மாலையில் வந்து அன்பேவா பார்த்தேன். இந்த இரண்டு படங்களும் இரண்டு தனித்தனி வசனகர்த்தாக்கள் எழுதியது போல எனக்கு ஐம்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு தெரிகிறது. நான் எழுதியதாக தெரியவில்லை. இது எப்படி வந்தது, எங்கே இருந்து வந்தது? அதே போல இசையமைப்பும் அந்த இசையமைப்பு இசையமைப்பாளர் வேறு, இந்த இசை அன்பேவா இசையமைப்பாளர் வேறு, புதிய பறவை இசையமைப்பாளர் வேறு என்ற விதத்தில் அமைந்திருக்கிறது. இது எங்கிருந்து வந்தது? எங்கள் சட்டைப்பையில் ஒன்றுமில்லை, மடியிலும் ஒன்றுமில்லை, மனதிலும் ஒன்றுமில்லை, வானத்திலிருந்து வந்தது. அங்கிருந்து நாங்கள் வாங்கி வழங்கி இருக்கிறோம், அவ்வளவுதான். நினைத்து பார்க்கும்போது எங்கள் சக்தியோ, எங்கள் அண்ணனையும் சேர்த்துத்தான் சொல்லுகிறேன், எனக்கே வியப்பாக இருக்கிறது. நான் என்ன என்னை அறியாமல் வந்த வசனங்கள், அண்ணனை அறியாமல் வந்த இசை, இரண்டு பேரும் அவ்வளவு அவ்வளவு பிஸியாக இருந்த நேரம். எங்களுடைய காம்பினேஷன் பீம்சிங், சிவாஜி கணேசன், விஸ்வநாதன், கண்ணதாசன், ஆரூர் தாஸ். ஒரு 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 தினத்தந்தியில் ஒரு பக்கம் விளம்பரம் வந்தால் போதும், ஒரு வாரத்திற்குள் அவ்வளவு ஏரியாக்களும் விற்று விற்று தீர்த்து விடும். ஒரு பத்து ஆண்டுகள், ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து பத்து அறுபத்தொன்பது எழுபது வரையில் அப்படி ஒரு பொற்காலம். அந்த பொற்காலத்தில் நான் வந்து இவர்களுடெல்லாம் சேர்ந்து பணிபுரிந்த ஒரு வாய்ப்பை என் வாழ்நாளில் நான் மறக்க முடியாது. அப்படி எல்லாரும் சதாபிஷேகம், நானும் சரி, அண்ணன் அண்ணனும் சரி. அண்ணன் என்னை விட விஸ்வநாதன் என்னை விட இரண்டு வயது மூத்த மூத்தவர். அவர் எல்லாம் சதாபிஷேகம்லாம் கண்டவர்கள். இன்றைக்கு அவருடைய இந்த வாய்ப்பு எனக்கு, நான் இது எதிர்பாராத வாய்ப்பு எனக்கு கிடைத்தது, மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு, இதே நேரத்தில் எனக்கு இன்னொரு விருது எம்ஜிஆர் அறக்கட்டளை சார்பாக காமராஜர் எனக்கு எப்படி ஒரு பாசமலரும் தாய் சொல்லி தட்டாதே ஒரே வருடத்தில் வந்ததோ, அதே போல இன்றைக்கு ஒரே நாளில் நான் இரு இருவரையுமே பேசிக்கொள்ள செய்துவிட்டேன், நான் எப்படி வர வேண்டும் என்று. காமராஜர் அரங்கத்தில் எம்ஜிஆருடைய தொண்ணூற்றி ஆறாவது பிறந்தநாள் விழா அறக்கட்டளை சார்பாக என்னை கௌரவிக்கிறார்கள். எனக்காக அங்கே காத்து கொண்டிருப்பார்கள். அங்கே பிரபலமான சரோஜாதேவி, முக்கிய முக்கிய நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் வருகிறார்கள். அதனால் நான் இந்த பேச்சை வழி இதை என்ன பண்ணி உங்களுடைய உத்தரவின் பேரிலும் அண்ணா சாருகாசன், இயக்குனர் ஆர் சி சக்தி, கண்மணி சுப்பு, ச சார்லி இவர்கள் இவர்களுடைய அனுமதியின் பேரில் நான் இங்கிருந்து செல்ல, உங்களுடைய உங்களுடைய உத்தரவின் பேரிலும் நான் இங்கிருந்து செல்ல வேண்டும். இது என் வாழ்வில் மறக்க மறக்க முடியாத ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தந்த கண்ணதாசன் அறக்கட்டளைக்கு என் குடும்பத்தினர், என் துணைவியார் இங்கு வந்திருக்கிறார். அவர்கள் தான் அவர்களுடைய திருக்கரத்தால் குத்து விளக்கு ஏற்றினார்கள். என்னுடைய பிள்ளை ஒரே பிள்ளை, எனக்கு மூன்று பெண்கள் ஒரு பிள்ளை. என்னுடைய பிள்ளை ரவிச்சந்திரன் இங்கே வந்திருக்கிறார். ஆகவே எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. கரக்கார குடும்பத்தார் என்னுடைய அறக்கட்டளைக்கு, கண்ணதாசன் அறக்கட்டளைக்கு குடும்பத்தாருடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு நான் விடை நலம் பெறுகிறேன். வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க மறைந்து மறையாது. இன்னொன்று சொல்ல வேண்டும், எந்த கண்ணதாசன் எதிரில் என் எதிரில் மலையாக இருந்து அப்படிப்பட்ட கவிதை மழை பொழிந்தாரோ அவர் எழுதும் பழக்கமில்லை. உங்களுக்கெல்லாம் தெரியாது, அது நிறைய எனக்கு நேரம் இல்லை. சொல்ல வேண்டும் என்றால் கண்ணதாசனையும் விஸ்வநாதன் அண்ணனையும் இணைத்து பேச வேண்டும் என்றால் அவர்கள் இருவரையும் மட்டும் இணைத்து மட்டும் ஒரு மணி நேரம் பேசக்கூடிய விஷயங்கள் என்னுடைய மேலே இருக்கிறது. நேர நேரமின்மை காரணம், நிலைமை நேரமின்மை. அப்படிப்பட்ட என் எதிரிலிருந்து மலையாக கவிதைகளை பொழிந்து தள்ள அந்த கண்ணதாசனுடைய அவர் இன்றைக்கு சிலையாக எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதற்கு எதிரில் தான் என் வீடு, என்னுடைய இல்லம் அமைந்து நாதமுனி தெருவு இருக்கிறது. இது யாருன்னா இதை யார்? ஆகவே மற்றவர்களெல்லாம் கண்மணி சுப்பு பிள்ளை முதற்கொண்டு சொல்றேன், எப் எப்பொழுதாவது அவருடைய பிறந்த நாளிலோ அல்லது படத்தை பார்க்க நான் அன்றாடம் என்னுடைய என்னுடைய மறைந்தும் மறையாத என் மலர்ந்தும் மலராத போல் மறைந்தும் மறையாத என் மனதில் என்றைக்கும் நிலைத்திருக்கிற கண்ணதாசனை, என்னை விட மூத்தவர், என்னை தம்பி என்று தான், என்னை விட ஐந்து வயது மூத்தவர், என்னை தம்பி என்று தான் கூப்பிடுவார். பாசமலருடைய வெற்றி விழாவில் அவர் பேசிய ஒரு வார்த்தையை மட்டும் இங்கு சொல்லிவிடுகிறேன். இங்கு நாங்கள் எல்லாரும், நானோ விஸ்வநாதனோ சிவாஜி கணேசனோ சாவித்திரியோ பீம்சிங்கோ அத்தனை பேரும் பழையவர்கள். இன்றைக்கு இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட உணர்ச்சிமிக்க ஒரு காவியத்தை தன்னுடைய உயிருள்ள வசனங்களால் இந்த படத்தை வெற்றி பெற செய்திருக்கிற தம்பி ஆரூர் தாஸ் தான் உங்களுக்கு புதியவன். இதே போல எங்களுடைய கூட்டில் இவன் இன்னும் நிறைய படங்களை உங்களுக்கு தருவான், தர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் என்று என்னை வாழ்த்தினார். அதே போல இதய கமலம் நூறாவது நாள், இதய கமலம் நான் தான் என்னுடைய வச திரைக்கதை வசனம். அதில் என்னை அந்த விழாவில் என்னை பற்றி பேசும்போது தாமரை மலர் போல இன்னொரு மலர் இல்லை, தாஸ் போல இன்னொரு வசனகர்த்தா இல்லை என்று சொன்னார். இதை கண்ணதாசன் சொன்னது. அதையெல்லாம் இந்த நாளில் நான் நினைவு கூர்ந்து என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அன்னை தமிழுக்கும் என்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய நன்றி, அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நலம் பெறுகிறேன். வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க கண்ணதாசன் புகழ், அண்ணன் விஸ்வநாதன். என்று இன்றைக்கும் இன்றைக்கும் என்னுடைய பா பாடல்களை காலையில் ஆறரை மணியிலிருந்து ஒரு மணி என் துணை துணைவியாரும் நான் காலையில் எங்களுக்கு வேலையே இதுதான், அண்ணனுடைய பாடல்களை கேட்பது தான். இதுக்கிடையில் இந்த த இந்த தம்பியை வாழ்த்த வேண்டும். இந்த தம்பியை ரெண்டு மூன்று புல்லாங்குழல் தந்த மூங்கில்களே, நான் பேச நினைப்பதால் நான் குறுகி போனேன்.
நான் ப- நான் எமோஷனிஸ்டா, I am I am an emotionist. எனக்கு அழுகை வந்துவிடும். அதனால தான் அந்த பாசமலர் அந்த கண்ணீர் காவியத்தை என்னால் உருவாக்க முடிந்தது. நான் கண்கலங்க அந்த பாடல்களை கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த தம்பிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நான் நலம் பெறுகிறேன். வணக்கம்.